சிக்னல் லைட்டுகள் போடணும் என்ன? அது ஒரு இடத்தை தான் போடுவாங்களோ இல்லை ரெண்டு இடத்த போடுவாங்களோ, அது ஒரு நல்ல விஷயம். பரந்தன்ல நடந்ததுக்கு என்னன்னா, பரந்தன்ல வாகனங்கள் ரெண்டு பக்கம் இருந்து வார வாகன தொகை வந்து கூட வேணும். அப்ப இந்த பரந்தன் சந்தி வந்து முச்சந்தி தானே, முல்லைத்தீவும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சிக்கான பாதை. அப்ப அதுல அவங்கள அந்த ஒளி சமைக்க போடுறதுல அதுல கொஞ்சம் பின்னடிப்பு இருக்குது. டிப்போ சந்தி நாலு பக்கமும் இருக்கிற பாதை, அதுல ரத்தினபுரத்துக்கால போற வாகனங்கள் அளவு காணாதுன்றதான் இருந்தவை. இப்ப அந்த வேலை திட்டம் வந்து எடுக்கலாம். நீங்க உங்களோட மகஜரை தாங்க, நான் உங்களோட இதை கரிசனையில் எடுக்கிறோமா எப்படின்னு ஓடிவாங்க. உங்களுடைய கரிசனையில் எடுத்து நாங்கள் இதுக்கு ஒரு ஒரு நல்ல மாணவனாக நீங்க சிந்தித்திருக்கிற இந்த சிந்தனை நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். அதுல என்னென்ன விபத்துக்கள் நடந்திருக்கின்ற பட்டியல எடுத்துனீங்களா? கிடைச்சது அண்மை காலங்கள்ல அப்படி இல்லை, நான் எடுத்து கொடுத்தாங்க. ஆஹ் இந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ள விபத்துக்கள், கிளிநொச்சியில் நடந்த விபத்துக்கள் விவரங்களையும் எடுத்து போட்டு நீங்க எழுதியிருக்கிற இந்த விஷயத்தை வச்சு நான் ஒரு நடவடிக்கை எடுக்கிறேன். ஆஹ் ஒரு நல்ல விஷயம். அடிக்கடி வீதியில் நடக்கிற விபத்துக்கள் விஷயங்களை பார்த்து இதை சிந்திச்சது ஒரு ஒரு நல்ல விஷயம். உங்களோட மனசுல அதை பாதிச்சிருக்கு. நான் அந்த விஷயத்தை கூடுதலாக கருத்தில் எடுத்து நல்ல முடிஞ்ச அளவு செய்தாங்க. நன்றிகள், வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்களா.
வீதியில ஏற்படுற விபத்துக்கள் காரணமாக பிரபாகரன் தாருக்சன் என்ற மாணவன் இன்று ஒரு கடிதம் ஒன்றை எனக்கு எழுத்து மூலமாக தந்திருக்கிறார். கிளிநொச்சி மாவட்டத்தில் அண்மை காலங்களில் அடிக்கடி நடைபெறுகின்ற டிப்பர், பேருந்து மற்றும் மகிழுந்து போன்ற வாகனங்களால் அடிக்கடி ஏற்படுற விபத்துக்கள், மோட்டார் சைக்கிள்கள் மூலமாக ஏற்படுற விபத்துக்கள் தொடர்பில் பிள்ளைகள் அச்சம் கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகள் மத்தியில் அந்த அச்சம் நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது என்பதைத்தான் ஒரு பாடசாலை மாணவனாக, ஒரு சின்ன சிறுவனாக அவருடைய மனநிலை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆகவே பிள்ளைகளே ஒரு பள்ளியில் செல்லுகின்ற இந்த சின்ன குழந்தைகள் சிந்திக்கிற அளவுக்கு கிளிநொச்சியினுடைய விபத்து நிலைமை இருக்கிறது என்பதை இது வெளிக்காட்டி இருக்கிறது. நான் இது தொடர்பாக மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் மாவட்டத்தினுடைய போலீஸ் பொறுப்பதிகாரி போன்றவர்களுக்கு இந்த விழிப்புணர்வை கொண்டு வருவதோடு கிளிநொச்சியினுடைய விபத்துக்கள் பற்றி பிள்ளைகள், பாடசாலை செல்லும் பிள்ளைகளை அச்சத்தோடும் செல்லுகின்ற பாதசாரிகள் மக்களும் மிகவும் ஒரு பயந்த மனநிலையோடும் செல்லுகிறார் என்பதை வெளிப்படுத்துகின்றது என்பதை ஒரு அறிவூட்டலாக, விழிப்புணர்வாக இதனை கொண்டு வருவதற்கான முழு முயற்சிகளையும் முன்னெடுத்து இனிவரும் காலங்களில் இவ்வாறான விபத்துக்கள் நடைபெறுவதை தடுப்பதில் இயலக்கூடிய அளவு முன்னேற்றத்தை எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் மேற்கொள்வோம்.